ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது மகோத்சவ ஆராதனை விழா மிகப்பெரிய வைபவமாக சீரும் சிறப்புமாக மந்த்ராலயத்தில் நடைபெறவிருக்கிறது. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்திருக்கோம். mantralayam மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனங்கள், அதாவது மிருத்திகா பிருந்தாவனங்கள், அவருடைய ஆலயங்கள், சிலாரூபமாக வைத்து வணங்கி கொண்டிருக்கக்கூடிய கோயில்கள், இந்த எல்லா இடங்களிலுமே இந்த முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆராதனை விழா சிறப்புற நடைபெற உள்ளது. அது உங்களுக்கு தெரியும். முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆராதனை அப்படின்னா என்னன்னா, முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னால் ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தன்னுடைய மூச்சை அடக்கி யோகத்தில் சரீரத்தோடு ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்தார். அதனுடைய முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது வருடம் தான் இந்த வருடம். அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு அந்த மூன்று நாட்கள் முக்கியத்துவம் வாய்ந்த வைபவங்கள் நடைபெறுகிறது. அந்த மூன்று நாட்களில் பார்த்தீங்கன்னா அதி முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தா பதினோராம் தேதி திங்கட்கிழமை இந்த மாதம். அதனால நிச்சயமா எல்லாரும் வந்து மடங்களுக்கு போங்க, மடங்கள் இல்லாதவங்க வீட்டில இருந்து gururajar ஐ பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். gururajar உடைய பரிபூரண அருள் ஆசிகள், ஒரு குருமாருடைய அருள் அப்படிங்கிறது இந்த மாதிரி சமயங்கள்ல இதுவரை வணங்காமல் இருந்தால் கூட அன்று ஒரு நாள் அவரை நாம் சென்று தரிசிக்கும் பொழுது, வணங்கும் பொழுது, ஆத்மாத்மாக பிரார்த்திக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், சிக்கல்கள் இதெல்லாம் தீர்றதுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பமாக இருக்குங்க. நிச்சயமா இதெல்லாம் பயன்படுத்திங்க. மந்த்ராலயத்துல பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக இந்த ஆராதனை விழா ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் வந்து சளைத்ததில்லை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் புது புது விஷயங்கள், புது புது நிகழ்வுகள் தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பாங்க. அதுவும் இப்போ mantralaya மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மந்த்ராலயத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு பீடாதிபதிகள் வரும்பொழுதும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்ஸ் அந்த இடத்துல நடந்துகிட்டே இருக்கும். முந்த இப்போ இருக்கக்கூடிய பீடாதிபதிகள் சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள் வந்த பிறகு ஒரு அசூர வளர்ச்சியை mantralayam அந்த இடமானது, அந்த மடமானது தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கிறது. நிறைய மாற்றங்கள், பக்தர்களுக்கு நிறைய மாற்றங்கள், ஒரு அற்புதமான அன்பு நெஞ்சம் சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள். அதை நான் ஒன்று பகிர்ந்தே ஆகணும் நிச்சயமா. ஏன்னா அவருக்கு எல்லா மக்கள் மீது அன்பு பாசம் இருந்தால் கூட தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு தனிப்பட்ட பிரியம் எப்பவுமே அவருக்கு வந்து எப்பவுமே உண்டு. அவரே வந்து சொல்லியிருக்கார். அவருடைய அந்த அவருடைய அந்த டிஸ்கோர்ஸ்லாம் பண்ணும்போது, அவர் பேசும்போது, சொற்பொழிவு பண்ணும்போதெல்லாம் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு ஒரு பாசம் உண்டு. ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு தான் இருந்த ஊர், தான் வளர்ந்த ஊர், தான் படித்த ஊர், தான் திருமணம் முடித்த ஊர், தான் தனியா சன்னியாசம் வாங்கிய ஊர் அப்படிங்கிறதுனால அந்த இடத்தின் மீதும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீதும் அவருக்கு எப்பவுமே வந்து ஒவ்வொரு அபரீதமான அன்பும் அருளும் உண்டு. எல்லார் மேலேயும் உண்டு. ஒரு பங்கு, ஒரு வீசம் சொல்றாங்க பாருங்க, கொஞ்சம் ஒரு பங்கு வந்து ஒரு முக்கியத்துவம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
இப்போ அங்கே என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, இந்த வருடம் எந்த மாதிரியான புதிய வரவுகள் அந்த இடத்தில் நடக்கவிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மந்த்ராலயத்தில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கிட்டத்தட்ட எட்டாம் தேதி துவங்கி பதினான்காம் தேதி வரை மந்த்ராலயத்தில் இந்த நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. இந்த ஆராதனை மகோத்சவம் அப்படிங்கிறது எட்டாம் தேதி துவங்கி பதினான்காம் தேதி வரை. மற்ற இடங்கள்ல மூன்று நாள் செய்வாங்க, சில இடங்கள்ல ஒரு நாள் செய்வாங்க. gururajar இருக்கக்கூடிய இடம் இல்லையா, ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்த இடம் அந்த mantralayam. அந்த இடத்துல கோலாகலமாக திருவிழா கோலமாக இருந்து கொண்டிருக்கும் mantralayam. இந்த மாதிரி சமயங்கள்ல எப்பவுமே ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று நாட்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, என்னென்ன நாள்னா ஃபர்ஸ்ட் வந்து பூர்வாராதனை, மத்தியாராதனை, உத்தராராதனை. இந்த மூன்று நாட்களில் விசேஷங்கள் இன்னும் கூடுதலாக இருக்கும். இந்த நாட்களில் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து ஸ்ரீனிவாச பெருமானின் வஸ்திரம் மந்த்ராலயத்திற்கு அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொண்டு வருவார்கள். மேலதாளத்தோட சுவாமிஜி அவர்கள் அவர்களை வரவேற்று அதை கொண்டு சென்று gururajar முன்னால் சமர்ப்பிப்பார்கள். ஒவ்வொரு வருடமும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் இன்னும் சிறப்பாக ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் ஆலயத்திலிருந்து வஸ்திரமும் காஞ்சி வரதநாத வரதராஜ பெருமாள் ஆலயத்திலிருந்து வஸ்திரமும் வரவிருக்கிறது அந்த இடத்துல. இது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக குறிப்பிடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே புஷ்கரணி புஷ்கரணி பண்ணியிருக்காங்க. குளம், ஒரு புனித குளம். புஷ்கரணி வந்து ஒரு பக்தர், பெங்களூரை சேர்ந்த ஒரு பக்தருடைய கைங்கரியமாக அவருடைய நன்கொடையாக புஷ்கரணி அந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மாஞ்சாலம்மன் கோயில் இருக்குங்க. மாஞ்சாலம்மன் கோயிலுக்கு எதிரிலேயே அந்த பிருந்தாவன் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் காட்டேஜஸ் இருக்கும். அதற்கு எதிரிலேயே ரொம்ப கோயிலுக்கு அருகிலேயே தான் இந்த புஷ்கரணி அமைக்கப்பட்டுள்ளது. நிறைய பூஜைகள், நிறைய விதமான அந்த இடத்துல இந்த பிரகலாதருடைய சிற்சில இந்த ரிச்சுவல்ஸ்லாம் அந்த இடத்துல பண்ண போகிறாங்க. தொடர்ந்து அந்த இடத்துல நடக்கும். இந்த புஷ்கரணி வந்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குருராஜருடைய அந்த மூல பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, அந்த மூல பிருந்தாவனத்திற்கு ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு பக்தர் நவரத்னங்கள் வேயப்பட்ட, நவரத்னங்கள் பதிக்கப்பட்ட ஒரு தங்க கவசத்தை தன்னுடைய கைங்கரியமாக சமர்ப்பிக்கவிருக்கிறார். அது ஒரு முக்கிய நிகழ்வாக நடக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பெங்களூரை சார்ந்த பக்தர்கள் கொஞ்சம் பேர் என்ன பண்ணியிருக்காங்க, உள்ளே இருக்கக்கூடிய தூண்களுக்கு எல்லாமே அந்த rayaruடைய பிருந்தாவனம் இருக்கு இல்லைங்களா, அந்த பிருந்தாவனத்துக்குள்ள இந்த பில்லர்ஸ் இருக்கும், தூண்கள் இருக்கும். அந்த தூண்களுக்கெல்லாம் தங்க முலாம் பூசப்பட்ட கவசங்களை அணிவிக்கவிருக்கிறார்கள். இதெல்லாம் அங்கே நடக்கக்கூடிய சிறப்புகள். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய டார்மெட்ரி, நிறைய மக்கள் வந்து தங்கணும் அப்படிங்கிறதுக்காக. இண்டிவிஜுவல் தனியாக போனால் மந்த்ராலயத்தில் வந்து ரூம் கிடைப்பது ரொம்ப சிரமம், கொடுக்க மாட்டாங்க தனியாக போனால். இரண்டு இரண்டுக்கு மேற்பட்ட நபர்கள் இருந்தால்தான் ரூமுக்கு உண்டான ஏற்பாடுகள் அந்த இடத்தில் நடக்கும். சில சில காரணங்களுக்காக தனி நபர்களுக்கு உண்டான அறைகள் கொடுக்கப்படுவதில்லை. அந்த மாதிரி வரக்கூடிய பக்தர்கள்லாம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக சுவாமிஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே ரெண்டு டார்மெட்ரி இருக்கு, இப்போ வந்து ஒரு விசாலமான ஒரு மிகப்பெரிய இடத்தில் வாகீச தீர்த்தர் பவன் என்கின்ற பெயரிலே ஒரு டார்மெட்ரியை பக்தர்களுக்காக அர்ப்பணிக்கிறார்கள். கிளாக் ரூம் எல்லாமே இருக்கு. இன்னும் மத்திய ஆராதனை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஜனத்திரள், மக்கள் திரள் அந்த இடத்தில் வருவார்கள். அவர்களுக்கு உண்டான எல்லா சௌகரியங்களையும் ஸ்ரீமடத்தின் சார்பாக செய்து வைத்திருக்கிறார்கள். மருத்துவ சேவை, குடிதண்ணீர் வசதி, அவன் எல்லாமே ஒரு ஒரு பேசிக்கலாக என்னெல்லாம் வந்து அவசியமாக அந்த இடத்தில் படுகிறதோ அது எல்லாமே செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ சேவைக்காக மருத்துவர்கள் அந்த இடத்தில் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி பல்வேறு விதமான ஏற்பாடுகள் மந்த்ராலயத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது அந்த பூர்வாராதனை, மத்திய ஆராதனை, உத்தர ஆராதனை அந்த மூன்று நாட்கள் நடைபெறுது இல்லைங்களா? அந்த மத்திய ஆராதனைக்கு சீரும் சிறப்புமாக இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நடந்துட்டு இருக்கும். உள்ள தின தினப்படி நடக்கக்கூடிய அந்த நிர்மால்யம், பாத பூஜை, ராயருக்கு செய்யக்கூடிய அந்த பஞ்சாமிரத அபிஷேகம் இதெல்லாம் நடக்கும். மூலராமர் பூஜை இதெல்லாமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு நாளும் மாலையும் ரதோற்சவம் நடக்கும் கோயில் உள்பிரகாரத்தினுள்ள. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கோயில் வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய மேடையில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கலாச்சார ஆன்மீக கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். இந்த மூன்று நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாடெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு பக்தாதிகளுக்கு, சேவை செய்திருக்கக்கூடிய பக்தாதிகளுக்கு அந்த பக்தர்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உண்டான rayaru விருது, ராயருடைய சேவா சிறப்பு சேவா விருது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை வந்து கௌரவிப்பார்கள். பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், நிறைய பேர் வித்வான்கள், வித்வாம்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த இடத்தில் அன்று வருகை தந்து அந்த மேடை அலங்கரித்து gururajarஉடைய இந்த வைபவத்தை சீரும் சிறப்புமாக அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பிப்பார்கள். அந்த மூன்றாவது நாள் உத்தராராதனை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய பிரகலாதராஜர், அந்த உள்ளதானே வந்து நம்ம ரதோற்சவம் தேர் ஊர்வலம் நடந்துட்டு இருக்கோம். அன்று அந்த மூன்றாவது நாள் என்ன பண்ணுவாங்க, உத்தராராதனை அன்றைக்கு பிரகலாதராஜரை அந்த பெரிய தேரில் அமர வைத்து அந்த மந்த்ராலயத்தில் வலம் வருவார் அவர். அன்னைக்கு தான் ரொம்ப வந்து ஒரு விசேஷ வைபவமாக அது நடைபெறும். அன்னைக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த சில பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, ஹெலிகாப்டர் மூலமாக சுவாமிஜியை அதில் அமர வைத்து கொண்டு அதிலிருந்து வந்து அவங்கள வந்து அதில் என்ன பண்ணுவாங்க, மேலேருந்து மலர்களால் மலர் மாதிரி பொழியும் சொல்கிறாங்க பாருங்க, மலரால் மழை பொழிகிற மாதிரி அந்த தேர் gururajarஉடைய அந்த பிருந்தாவனம் அந்த கோயில் வளாகம் ஃபுல்லாக வந்து அந்த மலர்களால் அர்ச்சிப்பார்கள். மேலேருந்து சுவாமிஜி அவர்கள் அந்த பூ தூவார் மேலேருந்து. இதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டு இருக்கு. நிறைய வைபவங்கள், நிறைய செயல்பாடுகள். மந்த்ராலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது தேசத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து பக்தர்களுடைய வருகைன்னு அப்படி அந்த இடத்துல இருக்குங்க. நம்ம பல பதிவுகளாக சொல்லிட்டு இருக்கோம். குருராஜருக்கு எத்தனை மாதிரியான பக்தர்கள்லாம் இருந்துட்டு இருக்காங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் அந்த ஆராதனை நாள் அன்று மட்டும் சென்று ராயரை தரிசனம் செய்து விட்டு வர வேண்டும், அன்று நம்ம போய் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலம் காலமாக அதை கடைபிடிக்கக்கூடிய அன்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த வருஷத்துல எந்த நாள் கூட வராமல் இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த ஆராதனை நாள், அந்த மத்திய ஆராதனை சொல்ற பாருங்க, அந்த மத்திய ஆராதனை அன்னைக்கு அங்கே வந்து நிச்சயமா gururajar ஐ தரிசனம் பண்ணிட்டு போனோம் அப்படிங்கிறது அவருடைய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கும். அது ஒரு மிகப்பெரிய sangalpமாக வைத்திருப்பார்கள். அதனால நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது ஏதாவது ஒரு ஆராதனை, இந்த ஆராதனையோ இல்லை அடுத்த வருடமோ அடுத்த அடுத்த வருடமோ ஏதாவது ஒரு ஆராதனைக்கு நீங்கள் போயிட்டு நிச்சயமாக இந்த ஆராதனை விழாவில் பங்கெடுத்து மந்த்ராலயத்தில் எப்படியெல்லாம் வந்து இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. gururajar ஐ இப்படியெல்லாம் ஆராதிக்கிறார்களா மக்கள் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பிரமிப்பாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்டதே ஒரு மகா புண்ணியமாக நிச்சயமாக இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அது எப்படியா இருந்தாலும் நம்முடைய நினைவிலை படமாகத்தான் வரும். இப்போ நான் சொல்கிறேன் புஷ்கரணி அப்படின்றேன், புஷ்கரணின்னா உங்கள் நினைவுக்கு வரும், ஒரு ஏதோ குளம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ rayaru க்கு பார்த்தீங்கன்னா வந்து நவரத்னங்கள் பதிக்கப்பட்ட ஒரு தங்க கவசத்தை அணிவிக்கவிருக்கிறார்கள், அவங்க மனசுல வந்துடும். இதுவே மிகப்பெரிய புண்ணிய காரியங்களாக, புண்ணிய செயல்பாடுகளாக உங்களுக்குள் நடந்து கொண்டிருக்கும். நிச்சயமா மறந்துடாதீங்க. பதினோராம் தேதி உங்கள் வீட்டில் அல்லது மடத்திற்கு சென்று gururajar ஐ பிரார்த்தியுங்கள். உங்களது துன்பம், உங்களுடைய கஷ்டங்கள் மறையட்டும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஈடேறட்டும்.
முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.
வாழ்க்கையில் நீங்களும் ஒரு அநதி உன்னத நிலைக்கு வர நானும் gururajar ஐ பிரார்த்திக்கிறேன் நம்முடைய சேனல் சார்பாக. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே.
ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவே.